யாழ் மாவட்ட கடற்தொழில் கிராமிய அமைப்புகளின் தலைவரும் வடமாகாண கூட்டுறவு கடற்தொழில் சங்கங்களின் சமாசத்தின் நிர்வாக உறுப்பினர்களும் ஆகிய செல்லத்துரை நற்குணம் இன்றைய நிலையிலே இரண்டு மாதங்களாக எமது வடபகுதி கடல் தொழில் ஆளர்கள் மிகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் தமது தொழிலை மேற்கொள்ளக்கூடியதாக இருந்தது. எதிர்வரும் பதினைந்தாம் திகதி இந்திய இழுவைப் படகுகளின் தடைக்காலம் முடிந்து தொழில் தொடங்குகின்ற காலம் ஆரம்பிக்கின்றது. இதற்காக முற்கூட்டியே இந்திய பிரதேசங்களில் இருக்கின்ற இழுவை படகுகள் தமது இயந்திரங்களை தமது படகுகளின் இயந்திரங்களை பழுது பார்த்து ம வலைகளை செப்பன் செய்து இங்கே வருவதற்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என நாங்கள் பத்திரிகை வாயிலாக அறிகின்றோம். இது எமது கடற்தொழில் மீனவர்களின் விசனத்தையும் எமது வாழ்வாதாரம் அழியப் போகின்ற என்ற பயத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதை கருத்தில் கொண்டு எமது அரசாங்கமும் கடல் தொழில் அமைச்சும் மிகவும் சிரத்தையுடன் செயல்பட வேண்டும் என்பது எமது தொழிலாளர்களுடைய அவாவாக இருக்கின்றது. இங்கே மக்களின் இந்தியாவின் அரசாங்கம் மோடி அவர்களின் த தலைமையிலே மீண்டும் அமைக்கப்பட்டது என்பது மிகவும் சந்தோஷத்துக்குரிய விஷயமாக இருக்கின்றது. அவருடைய கொள்கையின் அடிப்படையிலே அந்நிய நாட்டு டினருக்கு அந்நிய நாட்டுக்கு அவர்களுடைய படகுகளை அவர்களுடைய சட்டத்தின்படி செல்ல விடாமல் தடுப்பது என்பது அவருடைய கொள்கையின் பால் அவர்கள் மா மோடி அவர்கள் திரும்பவும் அரசியலுக்கு பிரதமராக வருவதாக அவருடைய கட்சி வந்ததுக்கு மோடி அவர்களுக்கு எமது கடற்தொழில் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார்கள். எதிர்காலத்திலே அவர் இந்த கடல் தொழில் கடற்தொழிலாளர்களின் இலங்கை வடபகுதி கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு இந்த இந்திய இழுவை மடி படகுகளை எல்லை தாண்டி உள்ளே வரவிடமாட்டார் என்ற எதிர்பார்ப்புடன் இருக்கின்றார்கள். அந்த எதிர்பார்ப்பை நூறு வீதம் சரிவரச் செய்ய வேண்டும் என்பதுதான் எமது அவாவும் எமது வேண்டுகோளுமாக இருக்கின்றது. இன்றைய நிலையிலே எமது மோடி அவர்களை நாங்கள் வாழ்த்துவது போன்று எமது வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்த வேண்டும். அதற்காக நீங்கள் மேலதிகமாக இது செய்யாவிட்டாலும் இந்த இழுவை மடி படகுகளை தடை செய்ய வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதற்கு இந்த பதினைஞ்சாம் தேதிக்கும் பின்னர் தொடங்கப்படுகின்ற இழுவை மடி தொழில் எமது பிரதேசத்துக்கு வராத வகையிலே, எல்லை தாண்டி வராத வகையிலே எமது அரசாங்கமும் எமது கடற்தொழில் அமைச்சும் மிகவும் சிரத்தையுடன் இந்த செயல்பாட்டை தடை செய்ய வேண்டும், நிறுத்த வேண்டும் என நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்ளுகின்றோம். இதற்கு எமது கடல் படையினர் மிகவும் துரிதமாக செயல்பட வேண்டும், அவதானமாக செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் செய்கின்ற தொழிலுக்கு எந்தவித இடைஞ்சல் இல்லாமல் இந்திய இழுவை இந்திய எல்லைக்கு அப்பால் எமது எல்லைக்குள்ளே எந்த விதமான அந்நிய நாட்டு படகுகளும், இந்திய இழுவை படகுகள் சரி, வேறு நாட்டு படகுகள் சரி, வராத வகையிலே பாதுகாக்க வேண்டும் என்பது எமது நோக்கமாக இருக்கின்றது. இதற்கு எமது அரசாங்கம், மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லுகின்றோம், கூறுகின்றோம், எமது அரசாங்கமும் எமது கடல் தொழில் அமைச்சும் கடல் படையினரும் இதை ஒன்றிணைந்து இதற்கு ஆன ஒரு நல்ல தீர்வினையும் கட்டுப்பாட்டினையும் கொண்டு வர வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.
எனது பெயர் மகேசன் மயிலிட்டி. நான் யாழ் மாவட்ட கிராமிய கட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சம்மேளனத்தின் பொருளாளர். ஆ எனது பேர் மகேசன். விளங்கையில் ஆ செல்வராசா மகேசன். இன்றைய பத்திரிகை செய்தியின்படி ஸ்ரீதரன் ஐயா சுவிஸ் நாட்டில் போய் சீன கடலட்டை பண்ணையை பற்றி பேசியிருக்கிறார். நல்ல விஷயம். வடபகுதியில் உள்ள மீனவர்களை பற்றியோ இதை பற்றியோ நினைவுபடுத்தி பேசியதற்கு நன்றி சொல்லணும் முதல் கண். இரண்டாவது, முப்பத்தைந்து வருடத்துக்கு மேலாக இந்திய மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் பல உயிர்களை அர்ப்பணித்த நிலையில் போராடி கொண்டிருக்கிறார்கள். எல்லை தாண்டுவதும் எல்லையை சுரண்டுவதும் கைது செய்யப்படுவதும் பாராளுமன்றங்களில் சட்டங்கள் இயற்றப்படுவதும் இப்படி பெரும் மோதல்களை உருவாக்கி கொண்டிருக்கிறதை பற்றி ஏன் பேசாமல் இருந்தாரோ எங்களுக்கு அதை பற்றி விளங்கவில்லை. கடல் பட்டினை பற்றி, சீனாவை பற்றி பேசினவர் இந்தியா இழுவமடி படகுகளை பற்றியும் இலங்கை மீனவர்களை பற்றியும் பேசியிருக்க வேணும். ஆனால் அவர் பேச தவறியதுக்கு காரணம் என்னென்று எங்களுக்கு தெரிய இல்லை. அடுத்ததாக அவர் பேசியிருக்கும் சீன கடல் அட்டையை பற்றி நாங்கள் அறிந்த வரையில் ஆரம்பத்தில் நல்லாட்சி காலத்தில், அதாவது எங்களுடைய தமிழரசு கட்சிகளும் எல்லாரும் தமிழ் எம்பிகளும் ஆதரவு கொடுத்த நல்லாட்சி அரசாங்கம் என்ற காலப்பகுதி ரெண்டாயிரத்தி பதினேழு, அந்த காலப்பகுதியில் சீன அரசாங்கத்தின் ஒரு ஒரு கொம்பனி யாழ்ப்பாணம் கிழக்கரியாலை என்ற இடத்துல கடல் அந்த அட்டை குஞ்சு உருவாக்கும் பண்ணை, அந்த சிறிய குஞ்சுகளை உருவாக்கி விநியோகம் செய்கிறதுக்கான ஒரு பண்ணை ஒன்று போடப்பட்டிருந்தது நாங்கள் அறிந்த விடயம். அது சம்பந்தமாக சில பேர் அதை பற்றி கொஞ்சம் விமர்சனங்கள் செய்த நிலையில் தற்போதைய அரசாங்கம், தற்போதைய கடத்தொழில் அமைச்சராக்கள் அதுகளை கொஞ்சம் அப்புறப்படுத்தி தற்போது அது நிறுத்தப்பட்டிருக்கு. அதுதான் நாங்கள் அறிந்த விஷயம். மற்றும்படிக்கு யாழ் மாவட்டத்தில் தற்போதைய நிலையில் எங்களுடைய மக்களுக்கு கடல் அட்டை பண்ண போடக்கூடிய இடங்கள் போதிய அளவில் இல்லை. பெரும் நெருக்கடியில் மக்கள் பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இப்போது சிலது அவர்களுக்கு சில கட்டுப்பாடுகளை விதித்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஆளுக்கு இத்தனை பண்ணதான் போடலாம், இவ்வளவுதான் பரப்பு பண்ண பரப்பு இடம் தரலாம் என்ற அளவுக்கு கூடி இப்போ கட்டுப்பாட்டுகளை கூட்டி கொண்டு போகிறோம். இந்த நிலையில் இன்னொரு நாட்டுக்காரருக்கு இங்கே இடம் கிடைக்கும்ன்றது அது ஒரு சந்தேகமான விஷயம். அப்படி இருந்தாலும் இனிமேல் இப்படிப்பட்ட விடயங்களை இவர்கள் வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இப்படியான பண்ணைகளை குறிப்பிட்டு எந்தெந்த இடங்களில் இருக்குது, உண்மையிலே சீனா இங்கே பண்ண வச்சிருக்குத்தான்றதை உறுதிப்படுத்தி யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு கூட்டம் கச்சேரியில் நடக்கும்போது கூறுவார்களா இருந்தால் நாங்களும் அதை சம்பந்தமாக அரசாங்கத்தோடு விவாதித்து அந்த பிரதேசங்களில் உள்ளதை அகற்றுவதற்கான முயற்சியை எங்களுடைய கிராமிய கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனம், அடுத்தது கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனம், அடுத்தது வடமாகாண கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசம், இவன் மூன்றிலும் நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்த கொண்டிருக்கிறபடியால் நிச்சயம் நாங்கள் மூன்று அமைப்புகளும் சேர்ந்து கடத்தொழில் அமைச்சரோடு கதைத்து இது சம்பந்தமாக அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நிறுத்துறதுக்கு நாங்கள் தயாராக உள்ளோம். எந்த நாட்டு மீனவர்களுக்கோ எந்த நாட்டுக்காரருக்கோ இனிமேல் யாழ்ப்பாணத்தில் அப்படியான இடங்கள் பறிபோகுதுன்னு சொன்னால் நிச்சயம் எங்கட மூன்று அமைப்பு ஒன்று ஒன்று சேர்ந்து அதுக்குரிய வேலை திட்டத்தை செய்யும், நிறுத்துவதற்கான வேலை திட்டத்தை. ஏன்னா இப்போது எங்கட மக்களுக்கு போதிய அளவு இடமில்லாத நிலையில் சீனாவுக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் இல்லை. நன்றி.